மக்கள் அனைவருக்கும் வணக்கம். savukku Shankar அவர்கள் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தப்ப அவரு தளபதி விஜய் அவர்களை நல்லா கிண்டல் பண்ணி சிரிச்சு கலாய் கலாயின்னு கலாய்ச்சிருக்காரு. ஆக்சுவலி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முதல்வரா இல்லை புஸ்ஸி ஆனந்த் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முதல்வரா, புஸ்ஸி ஆனந்த் பின்னாடி தான் விஜய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு. இதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு தனியார் யூடியூப் சேனலில் savukku Shankar அவர்கள் முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். savukku Shankar அவர்கள்ட்ட ஒரு கேள்வி, விஜய் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேல சொல்றாங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளர் கேட்டப்போ savukku Shankar என்ன சொல்றாரு, தளபதி விஜய் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் கிடையாது, அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, ஒவ்வொரு டைம் டிவிகேவனுடைய போஸ்டரை எங்கே பார்த்தாலும் சரி, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு போஸ்டரையும் எப்படி இருக்குதுன்னா, டிவிகேட டிவிகேவுடைய போஸ்டர்ல தளபதி விஜய் அவருடைய போட்டோ இப்படி சின்னதா இருந்ததுன்னா பக்கத்துல புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய போட்டோ இவ்வளவு பெருசா இருக்குதாமா. விஜயோட போட்டோ இவ்வளவு சின்னது, ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட போட்டோ இவ்வளவு பெருசு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பார்க்கறதுக்கு வந்து எனக்கு என்ன தோணுது, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் வந்து தளபதி விஜய் அவர்களை முதல்வராக அறிவிச்சிருக்காரு, மக்கள் வந்து அறிவிக்கல அப்படின்ட்டு ஆஹ் அந்த மாதிரிதான் தோணுது அப்படின்ட்டு அந்த savukku Shankar அவர்கள் அந்த ஒரு பேட்டியில வந்து சொல்லிட்டு பயங்கரமா சிரிச்சுட்டு இருந்தாரு. ஸோ இப்போ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து டிவிகேல தொடர்ந்து நிலவிட்டே இருக்கு. இந்த டிவிகே ஸ்டார்ட் பண்ணப்ப எல்லாரும் தளபதி விஜய் தளபதி விஜய் தளபதி விஜய்னு சொன்ன அந்த வாயை வந்து இப்போ என்ன சொல்லுதுன்னா, புஸ்ஸி ஆனந்தர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வாழ்க, வருங்கால முதல்வர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாய்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கு டிவிகேல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால எக்ஸலங்கள்ல எக்ஸலமா பதிவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது பத்தின ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி டிவிகே தொண்டர்கள் மத்தியில வந்து கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னப்போ போற இடத்துல எல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய போட்டோ பெருசா இருக்கு, தலைவர் விஜய் அவர்களுடைய போட்டோ சின்னதா இருக்கு. நம்ம தளபதிக்காகத்தான் வந்தோம், ஆனா இப்ப தளபதியே வந்து காணோம், தளபதி வந்து மறைக்கப்படுறாரு, புஸ்ஸி ஆனந்த் இப்ப எல்லா இடத்துலயும் பெருசா வந்து பேசப்படுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து விஜய் அவர்களை டம்ப் பண்ணி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலே வரலான்னு பாக்குறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் வந்து இப்போ மிகப்பெரிய கொஸ்டின் வந்து இப்போ சோசியல் மீடியாக்கள் முன்வைக்கப்படுது தவெகவோட சைடில். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதில் கொடுக்கும் விதமா இந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி தான் ஒரு ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய போட்டோவையும் தளபதி விஜய் அவரோட போட்டோவையும் ஒன்றா வச்சுட்டு ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ஒன்றா ஸ்டிக்கரில் வந்து ஒட்டி வச்சிருப்பாரு. ஸோ அதை அந்த ஸ்டிக்கரை பார்த்ததும் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லுவார், அட என்னப்பா அவர் வந்து பெரிய ஆளு, அவர் வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல தலைவர், அவர்கிட்ட போய் என்னோட போட்டோ நீ ஒட்டி வைக்கிறியே, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, நியாயம் இல்லை அப்படின்ட்டு பிளேடை எடுத்துட்டு வர சொல்லி பிளேடை எடுத்துட்டு வந்து அழகா கட் பண்ணி இவரோட போட்டோ தனியாக எடுத்து விஜய் போட்டோ மட்டும் அங்கே இருக்கிற மாதிரி வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர் பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஒரு சம்பவத்தை வச்சு பார்க்கும்பொழுது புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட மனசுல தளபதி விஜய் அவர்களுக்கு அடுத்த புஸ்ஸி ஆனந்தா அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குதா என்னங்கிறது தெரியல. ஒருவேளை நம்ம முன்னாடி மக்கள் முன்னாடி அப்படி நடிக்கிறாரா, ஆஹ் செவுத்துக்கு பின்னாடி வந்து வேற மாதிரி மாறாரா அப்படிங்கிறது தெரியல. சரி மக்களே, இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதே மாதிரி savukku Shankar அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் பத்தியும் தளபதி விஜய் அவர்களை பத்தி சொன்ன விஷயங்களை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.